வணக்கம். புரோட்டா மாஸ்டர் வேலைவாய்ப்பு சிங்கப்பூர். உங்களுக்கு புரோட்டா போட தெரிஞ்சால் நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? சிங்கப்பூரில் வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்களோட செல் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது வந்து வாட்ஸ்அப் நம்பர், சரிங்களா? உங்களோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் சென்னைக்கு கூப்பிடுவோம், சரிங்களா? இது வந்து எப்படின்னா அமௌண்ட் வந்து எவ்வளோ என்ன டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். உங்களோட சேலரியிலேருந்து நீங்கள் போகிற செலவுலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு சிங்கப்பூர் பரோட்டாலாம் போட தெரியல அப்படின்னா இங்கேயே உங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து தான் உங்களுக்கு அவங்க அனுப்பிவிடுவாங்க. அதில் உங்களுக்கு பரோட்டா போட தெரிஞ்சால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பரோட்டா மாஸ்டருக்கு அங்கே வந்து ஜாப் வேக்கன்சி இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பார்க்குற பரோட்டா மாஸ்டர்ஸ் இல்லாட்டி உங்களுக்கு பரோட்டா தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியும், ஜாப் தெரியும்னா நீங்களும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் வந்து எனக்கு பிரியாணி பண்ண தெரியும், சில பேர் வந்து வேறு விதத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, அவங்களும் நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட டீட்டெயிலாம் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். எங்க நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவோம், சரிங்களா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களும் சிங்கப்பூர் போகணுன்னு ஏதாவது விருப்பப்பட்டால் அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.